பக்தர்களே, ஐயப்பனுடைய ஆறுபடை வீடுகள் பல இடங்களில் இருந்தாலும் மகரஜோதி விழா என்னவோ ஒரு இடத்தில் மட்டும்தான் கொண்டாடப்படுகின்றது. கேரளத்தில் எண்ணற்ற விழாக்கள் நடந்திருந்தாலும் உலகமே பெருமையோடு பேசக்கூடிய விழாவாகவும் புராண காலத்திலிருந்து நடைபெற்று கொண்டிருந்த ஒரு விழாவாகவும் அதோடு நீண்ட நாட்கள் விமர்சையாக கொண்டாடும் விழாவாக இந்த மகரஜோதி விழா இன்றும் கொண்டாடப்பட்டு வருகின்றது. இத்தகைய அதிசயமும் அற்புதம் வாய்ந்த விழா கொண்டாடுவதற்கு முன்னால் 7 நாட்கள் பலவிதமான வழிபாடுகளும் பூஜைகளும் நடந்த வண்ணம் இருக்கின்றன. அதாவது மண்டல பூஜை, மகரஜோதி நட திறப்பு விழா, மகரஜோதி உற்சவம், பம்பா விளக்கு, உதஸ்தானா பூஜா, நெய் அபிஷேகம் என்று பல வழிபாடுகள் பல நாட்கள் செய்த வண்ணம் இருக்கின்றனர். அதோடு பந்தளத்து மன்னனுடைய ஆசையை நிறைவேற்றுவதற்காக அரச கோலத்தில் ஐயப்பன் இருக்க வேண்டும் என்பதற்காக பந்தளத்து அரண்மனையிலிருந்து திரு ஆபரண பெட்டி, குடம்பெட்டி, கொடிப்பெட்டி என்று பல பெட்டிகளை போலீஸ் பந்தோபஸ்தோடு அந்த பெட்டிகளை ஐயப்பன் ஆலயத்தை நோக்கி எடுத்த வண்ணம் இருக்கின்றன. அந்த அற்புதமான நிகழ்ச்சியை இப்போது நீங்கள் பார்க்கலாம் வாருங்கள்.
சபரிமலை ஐயப்பன் கோவிலில் முக்கிய நிகழ்வான மண்டல பூஜையை முன்னிட்டு ஐயப்பனுக்கு தங்க அங்கி அணிவிக்கப்படுவது வழக்கம். 420 பவுன் எடை கொண்ட தங்க அங்கி ஆரன்முளா பார்த்தசாரதி கோவிலில் இருந்து பலத்த போலீஸ் பாதுகாப்போடு நேற்று மாலை சபரிமலை சன்னிதானம் வந்தடைந்தது.
மேற்கொண்ட பெட்டியானது 70 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள பந்தளத்து அரண்மனையிலிருந்து சபரிமலைக்கு எடுத்து வந்து கருவறையில் உள்ள ஐயப்பனுக்கு ஆபரணங்களை மாட்டி அரச கோலத்தில் பக்தர்களுக்கு காட்சியளித்த வண்ணம் இருக்கின்றார். இந்த அரசகோலமானது மகரஜோதி தினத்தன்று மட்டும்தான் ஐயப்பன் இத்தகைய அரசகோலத்தில் காட்சியளிப்பார். அன்றைய நாள் தை 1ஆம் தேதி மகர சங்கராந்தி தினத்தில் காட்டு தேவதைகளுக்கு ஒரு வழிபாடு நடத்தப்படுகின்றது. அதே போன்று காட்டு உயிரினங்கள் அமைதியோடு வாழ வேண்டும் என்பதற்காக விசேஷ பூஜைகள் செய்யப்பட்டு அன்று மாலை சூரியன் மறையும் சமயத்தில் புனிதமான மகர நட்சத்திரத்தில் பொன்னம்பல மேட்டில் மகர ஜோதியாக ஐயப்பன் தரிசனம் கொடுக்கின்றார். பக்தர்களே, அற்புதமும் ஆச்சரியம் நிறைந்த ஐயப்பன் மகர ஜோதி ரூபத்தில் எல்லா பக்தர்களுக்கும் காட்சியளிக்கும் அந்த அற்புத காட்சியை இப்போது பார்க்கலாம் வாருங்கள்.
அன்னதான பிரபு இதோ பொன்னம்பல மேட்டில் காட்சி தருகிறார், காட்சி தருகிறார், ஈசன் மகன் காட்சி தருகிறார். நாங்கள் 60 நாள் விரதம் இருந்த அற்புதத்தை காண்கின்றோம்.
ஐயப்பன் இரண்டாவது முறையாக நமக்கு காட்சி தருகிறார். சுவாமியே சரணமையப்பா என்று மூன்றாவது முறையாக அந்த ஜோதீஸ்வர ரூபனை
மேற்கொண்ட மகர ஜோதியை பார்ப்பதற்காக பல்லாயிரக்கணக்கான ஐயப்ப பக்தர்கள் 41 நாட்கள் கடும் விரதமிருந்து இருமுடி எடுத்து வந்து இந்த மகர ஜோதியை தரிசிக்கின்றனர். இந்த மகர ஜோதியானது ஐயப்பனானவர் அருவ ரூபத்தில் காட்சியளித்து ஆனந்தத்தையும் ஆரோக்கியத்தையும் கொடுத்த வண்ணம் இருக்கின்றார். இதேபோல் இந்த காணொலியை பார்த்து கொண்டிருக்கும் அனைத்து பக்தர்களும் வாழ்க்கையில் ஒரு முறையாவது மகர ஜோதியை தரிசிக்க வேண்டும்.